தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். இன்று எனக்கு பிடித்த கவிதைகள் என்ற தலைப்பிலே அவர் உரையாற்ற இருக்கின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழ் தமிழ் சொல்லி பாரும், அமுது அமுது கேட்கும் பாரும், எண்ணுகின்ற எண்ணமாய் இருக்கும் பாரும், ஒன்ற ஒன்ற ஒன்றிடும் பாரும், உள்ளத்திலே ஒலிக்கின்ற ஒலியாகும் பாரும், நெஞ்சம் தன்னை நிமிர வைக்கும் பாரும். ஊன்றி தமிழை கற்க கற்க யாண்டும் இன்பம் இன்பம் இன்பம், சொல்லும் பொருளாய் பொருளின் சொல்லாய் இன்னும் பலவுமாய் என்றும் திகழும் எங்கள் தமிழாம் எங்கள் தமிழராம். கற்க கற்க பதிந்திடுமாம் மனதில், பதிக்க சுவைக்க மலைக்க வைக்குமாம். தமிழ்தான் என்றும் தன்னிகர தன்னிகரற்று விளங்குமாம். தமிழரை நிலமதில் உயர்வாய் வைக்குமாம். கொடுத்தாலும் குறையாது. இரத்த தானம் சத்தான உயிரை காக்கும் வித்தான தானம். நெஞ்சந்தான் நிறைவு பெறும் நினைத்தாலும் மகிழ்ச்சி மகிழ்ச்சிதான். கொடுத்தாலே குறைந்திடுமோ? குறைவாக எண்ணாதிர் தாமே. கொடுத்தாலும் குறையாது நிறைவாக நிறைந்திருக்கும் இரத்தம். தக்க சமயத்தில் கொடுத்தாலே காத்திடலாம் உயிரைத்தான் நன்கு. அக்கறையாய் இரத்த இரத்த தானத்தை ஆக்கமாய் செய்வீர் நன்றே. இன்றேதான் செய்திடுவீர் நன்றேதான் செய்திடுவீர் நன்கு. நன்மை தரும் நலம் தரும் இரத்த தானம் சிறந்ததென சொல்வோம். மனிதா இனிதாய் எண்ணு என்றும், மனிதா இனிதாய் எண்ணு என்றும், மனிதா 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 இனிதாய் எண்ணு என்றும், மதமாய் இனமாய் நிறமாய் இன்னும் பலவாய் வகுத்து பாதை போட வேண்டாம். மனிதம் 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 புனிதம் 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 இனிதாய் எண்ணு என்றும் உலகம் கலகம் இன்றி உருண்டு சுழலும் நன்றே. கல்வி தந்த காமராசர். எல்லோரும் கல்வியை கற்றிடனும், எங்கும் பள்ளிகள் இருந்திடனும், பிள்ளைகள் படிக்க வந்திடனும், பசியை போக்க செய்திடனும், மதியம் உணவு அளித்திடனும் மனதில் இதனை பதித்தாராம். மாண்பாய் திட்டம் வகுத்தாராம். பள்ளியில் எங்கும் திறந்தாராம், மதியம் உணவை அளித்தாராம். மனதில் என்றும் நின்றாராம் கல்வி தந்த காமராசராம்.
அப்துல் கலாம். இனிதாய் கனவு காணுங்கள், இதயம் ஒன்றி உழைத்திடுங்கள். மணியாய் உரைத்த சொற்கள்தான் மனதில் பதித்தால் நலமேதான். மணி பணம், மணி பணம் தன் வசமிருந்தால்தான் மனிதன் என்பார் ஒரு சிலர்தான். மனிதர் மனிதருள் புனிதர் மண்ணில் அப்துல் கலாம் ஐயா. மனிதமே மனிதமே மனிதன்தான், புனிதமாய் புனிதமாய் கலாமால்தான், இனிதாய் இனிதாய் இனிதாகத்தான், இதமாய் களிப்பாய் கழித்ததுதான். தன்னலங்கொல்லா தனித்துவந்தான், தன்னலமாய் கொல்லும் நாட்டைத்தான், என்னே சொல்வேன் மேன்மையைத்தான், எழுத எழுதத்தான் வார்த்தைதான் இல்லைத்தான். மரங்கள் பேசுகின்றன என்றும் பலனாய் இருக்கின்றோம், இருப்பினும் ஏனோ வெட்டுகின்றீர். நன்றோ நீங்கள் செய்வதுதான் சற்றே எண்ணி பாருங்கள். மண்ணில் நாங்கள் இல்லை என்றால் மழைதான் சரியாய் வருமோதான்? கண்ணில் பிழைதான் வைத்திருந்து பிறரை குற்றம் சொல்லாதீர். எங்கள் நிழலில் உயிரினந்தான் இருப்பதை பலரும் அறிவார். மங்களமாக இருக்கின்றோம், மங்களந்தான் பாடலாமா? காற்றை அழிக்க பார்க்கின்றீர், காசே குறியாய் கொண்டவர்தாம். நாட்டை நினைத்து பாருங்கள், நாட்டின் நலத்தை சிதைக்காதீர். கருணை வடிவம் அன்னை தெரசா. சேவை சேவை என்றேதான் சேவை தன்னில் பதித்தவராம். தேவை கருதி ஒருவரிடம் நிதியை கேட்க சென்றாராம். எரிச்சலோடு அந்நபரோ எச்சில் உமிழ கரத்தில் ஏந்தி எரிச்சலின்றி சொன்னாராம் அன்னை தெரசா, இது போதும் எனக்கு மக்களுக்கு, இது போதும் எனக்கு மக்களுக்கு. தன்னை உணர்ந்த அம்மனிதர் தயவாய் வணங்கி உரியதை தந்துவிட்டு தன்னை தங்கள் பணியில்தாம் இணைத்திட வேண்டி பணிந்தாராம். கருணை வடிவம் அன்னையன்றோ களிப்பாய் பணியில் இணைத்தாராம். கருணை தெரசா அன்னையைப் போல் கால் பதிப்போம் சேவையில்தாம். வள்ளுவரை வணங்கிடுவோம், திருவள்ளுவரை வணங்கிடுவோம். திருக்குறளை படைத்த திருவள்ளுவரை வணங்கிடுவோம். அருமருந்தாய் இருக்கின்ற திருக்குறளாம், இதை அறிந்திட்டால் பெற்றிடலாம் உளநலமாம். இருளான பாதிதான் இல்லைதான் என்றும் இருளகன்று வெளிச்சந்தான் இருக்குந்தான். வள்ளுவரை வணங்கிடுவோம், திரு வள்ளுவரை வணங்கிடுவோம். விஸ்வரூபம் உள்ளிருக்கும் வாமனமாம், என்றும் வழித்துணையாய் வாழ்வோடு வந்திடுமாம். காலங்கள் கடந்தாலும் மிளிர்ந்திடுமாம். எந்த காலத்திற்கும் பொருந்தி வரும் திருக்குறளாம். வள்ளுவரை வணங்கிடுவோம், திருவள்ளுவரை வணங்கிடுவோம், திருக்குறளை படைத்த திருவள்ளுவரை வணங்கிடுவோம். சூர்பனகை மானுடப் பெண்ணாக வடிவம் தாங்கி நடந்து வரும் அழகை கவிநிற சந்தத்தோடு கம்பன் கூறுவான். பஞ்சு ஒளிர் விஞ்சு குளிர் பல்லவம் அணுங்க செஞ்செவிய கஞ்சம் நிகர் சீரடியல் ஆகி அஞ்சொலில மஞ்சையென அன்னமென மின்னும் வஞ்சியென நஞ்சமென வஞ்சமகள் வந்தாள். திரைப்படப் பாடலிலும் இச்சந்தம் உண்டு. வண்ண தமிழ் பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள், கண்ணசைவில் கோடி கோடி கற்பனைகள் தந்தாள். பஞ்சு ஒளிர் விஞ்சு குளிர் பல்லவம் அணுங்க வண்ணத்தமிழ் பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள், செஞ்செவிய கஞ்சம் நிகர் சீரடியல் ஆகி கண்ணசைவில் கோடி கோடி கற்பனைகள் தந்தாள். இச்சந்தம் பந்தமுடு சொந்தமென நெஞ்சில்தாம் பதிந்திட பல சந்தப் பாடல்கள் படைத்திட்டேன். படைத்திட்டதில் படைக்கின்றேன் ஒன்றை. வண்ண தமிழ் பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள், பாரதத்தில் பாவிசைத்து பாரதிதான் வந்தான். சாரமாய் கவிதைதான் செந்தமிழில் தந்தான். வீரந்தான் விளைந்திடுமாம் பாடல்கள் நன்று, சீராக பதிந்திடுமா சிறப்புடனே நன்கு. எம்முடைய தொழிலென்று எழுத்தைத்தான் சொன்னான். விம்முதம்மா நெஞ்சமெல்லாம் அச்சொல்லை கேட்டு நேசித்தான் சுவாசித்தான் மொழியோடு நாட்டை வாசித்தான் உயிர்களைத்தாம் உள்ளோடி சென்று அஞ்சி அஞ்சி அடங்கிடத்தான் போனதெல்லாம் போதும். அச்சமில்லை என்றாலே அடங்கிடுந்தான் அச்சம். சாதி சாதி சாதியிலே சாதனைதான் போதும். நீதியிலே நேர்மையிலே சாதனைதான் வேண்டும். குட்டி குட்டி குனிய வைத்தார் பெண்களைத்தான் அன்று, குட்டி குட்டி குனிய வைத்தார் பெண்களைத்தான் அன்று. தட்டி தட்டி சொற்களாலே தலை நிமிர வைத்தான். காலந்தான் கடந்தாலும் கவிதைதான் தைக்கும், காலந்தான் கடந்தாலும் கவிதைதான் தைக்கும். ஞாலத்தின் ஞானமாய் கவிதைதாம் விளங்கும். இதுவரையில் என் கவிதைகளை செவிமடுத்த உள்ளங்களுக்கும் வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
மிக்க நன்றி ஐயா. மிக சிறப்பாக கவிதைகளோடு இணைத்து வாழ்வியலையும் தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பீங்கள் ஐயா. நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்களே. நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி, உலக தமிழர்களை ஒன்றிணைக்கும் வானொலி.
மருமகளாக வந்தாள்.